மதுரையில் உள்ள பதிவுத்துறை அலுவலகங்களில் சர்வர் கோளாறு ஏற்பட்டதால் பொதுமக்கள் கடும் அவதியடைந்து வருகின்றனர். இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்க நமது செய்தியாளர் நாகேந்திரன் இணைகிறார். நாகேந்திரன், வணக்கம். இந்த சர்வர் கோளாறுக்கு என்ன காரணம் சொல்லப்படுது? அதிகாரிகள் தரப்பிலிருந்து இது சரி செய்ய என்ன எவ்வளவு நேரம் ஆகும்னு சொல்றாங்க நாகேந்திரன்?
விக்னேஷ் வணக்கம். இப்போ நான் தற்போது இருக்கக்கூடிய பகுதி எது என்று பார்த்தோம்னால் மதுரை மாவட்டம் ஒத்தக்கடை அருகே இருக்கக்கூடிய ராஜகம்பீரம் ஒருங்கிணைந்த பத்திரப்பதிவு அலுவலக அந்த வளாகத்தில் தான் நின்று கொண்டிருக்கிறேன். இந்த பகுதியில் நாம் வந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். வயதான அந்த மூதாட்டி முதல் அனைவரும் காலை முதல் சுமார் 4 மணி நேரத்திற்கு மேலாக தங்களது அந்த சொத்து மற்றும் முக்கியமான பதிவுகள் மேற்கொள்வதற்காக டோக்கன்கள் பதிவு செய்து இந்த பதிவுத்துறை அலுவலகத்தில் பதிவு செய்து காலை முதல் சுமார் 4 மணி நேரத்திற்கு மேலாக காத்து கொண்டிருக்கிறார்கள். இங்கே கூட ஒரு மூதாட்டி அவர்களால் வந்து உட்கார்ந்திருக்க கூட முடியாமல் படுத்திருக்கக்கூடிய சூழ்நிலை இருந்து வருகிறது. இங்கே இந்த அலுவலகத்தில் ஒருங்கிணைந்த அலுவலகத்தில் பார்த்தோம் என்றால் தல்லாகுளம் மற்றும் மகால் அதே போன்று மதுரை நார்த் மற்றும் மதுரை சவுத்து ஆகிய இந்த அலுவலகங்கள் 4 பத்திரப்பதிவு அலுவலகங்கள் இங்கே செயல்பட்டு வருகிறது. இந்த அலுவலகத்தின் மேலே தான் மதுரை மாவட்ட பதிவுத்துறை அந்த அலுவலர் சுடரொலி அவர்கள் அலுவலகம் இருந்து வருகிறது. டிஐஜி அலுவலகம் இங்கே தான் இருந்து வருகிறது. நமது ஒளிப்பதிவாளர் தினேஷ்குமார் தற்போது அந்த பதிவுத்துறை அலுவலகத்தில் இருக்கக்கூடிய அந்த டிஸ்பிளேவை தான் காட்டிக் கொண்டிருக்கிறார். அங்கே வந்து சர்வர் என வந்து சர்வர் எரர் என காட்டிக் கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக காலை முதல் இங்கே வந்து எந்த ஒரு பதிவுகளும் மேற்கொள்ள முடியாமல் பொதுமக்கள் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை நாம் வந்து நேரடியாக பார்த்து வருகிறோம். பல்வேறு பகுதிகளிலிருந்து அந்த பதிவுகளை மேற்கொள்வதற்காக வந்திருந்த பொதுமக்கள் பாதிப்புக்குள்ளாகியிருக்கின்றனர். இது குறித்து இந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒருவரிடம் நாம் வந்து கேட்கலாம். சார், இப்போ நீங்கள் எங்கேருந்து வந்திருக்கீங்க? என்ன மாதிரியான அந்த சொத்தை வந்து ஆவணம் அதை பதிவு செய்யறதுக்கு வந்திருக்கீங்க? எங்கே என்னென்ன மாதிரியான பாதிப்புகளை சந்திக்கிறீங்க இந்த சர்வர் எரர்னால?
காலையில் 9:30 மணிக்கு வந்தோம் சார். நாங்கள் தான் மொதல் டோக்கனு. வீடு பதிவு பத்திரப்பதிவுக்காக வந்தோம். கால் மணி நேரத்தில் முடிஞ்சிடும் அப்படின்னு சொன்னாங்க. பட் இது வரைக்கும் ஒன்றும் ஆகலை. ஒவ்வொரு கால் மணி நேரத்துக்கு நான் கேட்டுக்கிட்டே இருக்கோம். இப்போ முடிஞ்சு வந்துடும் வந்துடும், சர்வர் டவுனாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. எல்லோரும் மற்றவங்க எல்லாம் ஊர்லேருந்து வந்திருக்காங்க. பெங்களூர்லேருந்து ஒருத்தர், பாம்பேலேருந்து ஒருத்தர், ஹைதராபாத்லேருந்து ஒருத்தர், எல்லாம் ரிட்டர்ன் டிக்கெட்டோடு வந்திருக்கோம். அது வேறு ஒரு டென்ஷனாக இருக்குது. இப்போது வேலையும் முடியலை, இன்னும் சாப்பாட்டு நேரமும் ஆயிடுச்சு, இன்னும் ஒன்றும் எந்த சரியான பதிலும் இல்லை.
இப்போ வயதானவங்க அந்த பாட்டி முதற்கொண்டு கூட அவங்களால வந்து உட்கார முடியாத அளவுக்கு இருக்கிறாங்க. அந்த மாத்திரை எதுவும் சாப்பிடணுமா? அதனால இப்போ ஏன் நீங்கள் வந்து எதனால வந்து என்ன?
காலையில் மாத்திரை சாப்பிட்டதோடு நிற்கிறாங்க, இன்னும் மத்தியானம் சாப்பிடல. பட் உடனே முடிஞ்சிருங்க, நாங்கள் வெளியும் போக முடியலை. ஏன்னா போயிட்டோம்னா இங்கே சீக்கிரம் வேலை இதை கெட்டு போயிருமோ அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். சீக்கிரம் முடிஞ்சால் நல்லாயிருக்கும் சார். Thank you.
கண்டிப்பாக விக்னேஷ், மற்றொருவர் நம்மிடம் இருக்கிறாரு, அவரிடமே கேட்கலாம். இப்போ நீங்கள் எந்த பகுதியிலேருந்து வந்திருக்கீங்க? இப்போ இந்த காலை முதல் வந்து இந்த சர்வர் ஓகே, இப்போ இந்த சர்வர் கோளாறு காரணமாக என்னென்ன மாதிரியான பாதிப்புகளை நீங்கள் சந்திக்கிறீங்க?
இப்போ காலையிலேருந்து இங்கே தாங்க உட்காந்துருக்கோம். வந்து இப்போ எப்போ முடியும்னு தெரியல. ஈவினிங் வந்து நம்ம டிக்கெட் போட்டிருக்கோம், ரிட்டன் டிக்கெட்.
ஸோ இன்னும் கிடைக்கலன்னா இப்போ ரொம்ப பிரச்சனை ஆகிடும். திருப்பி டிலே ஆகும், டிக்கெட் வேஸ்ட் ஆகிடும். அதெல்லாம் பார்த்துட்டு சீக்கிரம் எப்போ குடிப்பாங்கன்னு இருக்குது. முடிஞ்சால் தான் போக முடியும், இல்லாட்டி வேலை முடியாமல் இருக்க வேண்டியது தான். அதுதான் ரொம்ப பிரச்சனையாக இருக்குது. சாப்பிடாம உட்காந்துருக்காங்க எல்லாருமே இங்கே காலையிலேருந்து.
மேடம், இப்போ நீங்கள் எங்கேருந்து வந்திருக்கீங்க? நீங்கள் என்ன மாதிரியான பாதிப்புகளை சந்திக்கிறீங்க?
சென்னையிலேருந்து இதுக்காகன்னு வந்திருக்கோம் சார். காலையிலேருந்து வந்து உட்காந்துட்டு இருக்கோம். நைட் எங்களுக்கு ட்ரெயின் இன்ன வரைக்கும் முடியல. எப்போ முடியும்னு தெரியல. அதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த ரீசனுக்காக தான் வந்திருக்கிறதே. அவன் வந்து பாம்பேலேருந்து வந்திருக்கான், நான் சென்னையிலேருந்து, இவங்க ஒவ்வொருத்தர் அவங்க பெங்களூர்லேருந்து வந்திருக்காங்க, தம்பி பெங்களூர்லேருந்து வந்திருக்கான். ஆனால் இன்னும் வேலை முடிகிற மாதிரி தெரியல. வந்ததுலேருந்து சர்வர் எரர் தான். அதிகாரிகள் இன்னும் அரை மணி நேரத்தில் சரியாயிடும், முக்கால் மணி நேரத்தில் சரியாயிடும் தான் சொல்லிட்டு இருக்காங்க. காலைல வந்தோடனே டீ ஒரு வாட்டி குடிச்சாச்சு, கூல்ட்ரிங்க்ஸ் குடிச்சாச்சு, இதை முடியாமல் சித்தி படுத்துட்டாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
கண்டிப்பாக விக்னேஷ், இங்கே இருக்கக்கூடிய இந்த நிலைமையை பார்த்து வருகிறோம். இந்த மதுரை ராஜகம்பீரம் பகுதியில் இருக்கக்கூடிய ஒருங்கிணைந்த பத்திரப்பதிவு அலுவலகம் மட்டும் கிடையாது, மதுரை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மேலூர், திருமங்கலம், வாடிப்பட்டி உள்ளிட்ட பல்வேறு பகுதியிலும் இதே போன்று இருக்கிறது. குறிப்பாக மதுரை மாவட்ட அந்த பதிவாளர் சுடரொளி அவர்களிடம் நேரடியாக சென்று எதற்காக இந்த சர்வர் ப்ராப்ளம் ஏற்பட்டிருக்கிறது, எப்போது இந்த சர்வர் ப்ராப்ளம் சரியாகும் எனவும் நாம் வந்து நேரடியாக சென்று அவர்களிடம் விளக்கம் கேட்டோம். அப்போது அவர்கள் கூறியது என்னவென்றால், இது வந்து மதுரை மாவட்டத்தில் மட்டும் கிடையாது, தமிழகம் முழுவதும் இந்த சர்வர் கோளாறு ஏற்பட்டிருப்பதாகவும் டெக்னிக்கல் இஷ்யூ காரணமாக இந்த கோளாறு சம்பந்தமாக ஐஜி அலுவலகத்திற்கு மாவட்ட பதிவாளர் அலுவலகம் மூலமாக புகார் என்பது கொடுக்கப்பட்டிருப்பதாகவும், அது வந்து சரி செய்தவுடன் இங்கு காத்திருக்கக்கூடிய பொதுமக்களின் அனைத்து ஆவணங்களும் பதிவு செய்யப்பட்டு பொதுமக்கள் வந்து பாதிப்புக்குள்ளாத இல்லாத வகையில் அதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் எனவும் தெரிவித்துள்ளனர். விக்னேஷ்.
விவரங்களுக்கு நன்றி நாகேந்திரன்.